தமிழ்நாட்டில் 40க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி வந்த சமூகங்களில் ஒன்றுதான் இருளர் சமூகம். பாம்பு பிடிப்பதுதான் இந்த மக்களின் பூர்வீக தொழில். பாம்பு பிடிக்க தடை விதிக்கப்பட்ட பிறகு அவர்களின் வாழ்வாதாரம் முடங்கி போனது. இந்த மக்களின் அறியாமையை பயன்படுத்தி அரிசி ஆலைகள், செங்கற் சூளைகள் என அவர்களை கொத்தடிமைகளாக கொண்டு போய் கொடுமைப்படுத்துவது அடிக்கடி நடக்கிறது. அப்படி ஒரு அரிசி ஆலையில் கொத்தடிமையாக இருந்து மீட்கப்பட்ட ஒரு பெண்ணும் அவரின் கணவரும் தான் இந்த வார நம்பிக்கை மனிதர்கள். சரண்யா-பூபாலன் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கும் பாலவாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அரிசி ஆலைகளில், செங்கற் சூளைகளில் ஏராளமான இருளர்கள் கொத்தடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தார்கள். அதிகாரிகள் அவ்வப்போது இதுபோன்ற ஆலைகளில் சோதனைகள் நடத்தி இந்த மக்களை மீட்டு மறுவாழ்வு கொடுப்பதுண்டு. அப்படி 2003 செங்குன்றம் பகுதியில் ஒரு ரைஸ் மில்லில் கொத்தடிமையாக இருந்து மீட்கப்பட்டதுதான் சரண்யாவின் குடும்பம். மீட்கப்பட்ட போது சரண்யாவுக்கு வயது 5. திருவள்ளூர் மாவட்டத்தில் மீட்கப்பட்ட இருளர் மக்களை பாலவாக்கம் கிராமத்தில் ஒரு குடியிருப்பை உருவாக்கி குடியமர்த்தினார்கள் அரசு அதிகாரிகள். மற்ற பிள்ளைகளைப் போல் பள்ளிக்கூடம் போய் படிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் அப்போதே சரண்யாவுக்கு இருந்தது. பாலவாக்கம் வந்த பிறகு சரண்யா பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்தார். கூடவே தங்கையையும் தம்பியையும் பள்ளிக்கு அழைத்து போனார். மாலை நேரங்களில் தன்னை விட சிறு வயது பிள்ளைகளை அழைத்து தான் படித்ததை சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பித்தார். தொடக்கத்தில் தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து சரண்யா தவறான வழிகாட்டுவதாக அக்கம் பக்கத்து மக்கள் சண்டையிட்டனர். ஆனால் காலப்போக்கில் அவர்களாகவே பிள்ளைகளை கூட்டி வந்து சரண்யாவிடம் விட்டுச் செல்ல ஆரம்பித்தனர்.
தமிழனின் என்றோர் இனமுண்டோ?
பள்ளிக்கு அனுப்பாத பெற்றோரிடம் பேசி பள்ளிக்கு அனுப்பி வைப்பது, சீருடை இல்லாத பிள்ளைகளுக்கு யாரிடமாவது உதவி கேட்டு சீருடை பெற்றுத் தருவது என அந்த சின்ன வயதிலேயே தன் பணியை தொடங்கிவிட்டார் சரண்யா. எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் திடீரென்று பள்ளிக்கூடத்திற்குள் நுழையும் பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளோடு போட்டி போட முடியாமல் தயங்கக்கூடாது என்பதற்காக 10ஆம் வகுப்பு முடிப்பதற்கு முன்பாகவே தனியாக ஒரு சிறப்பு பயிற்சி மையத்தை தன் வீட்டில் ஆரம்பித்தார் சரண்யா. 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு நர்சிங் படித்த சரண்யா பள்ளியில் கூட படித்த பூபாலனை காதலித்து பெற்றோர் சம்மதத்தோடு கைப்பிடித்தார். +2 வரை படித்த பூபாலன் சரண்யாவின் பணிகளில் முழுமையாக பங்கெடுத்துக் கொண்டார். 2 பேர் கூட கால் நீட்டி முழுதாக முடங்க முடியாத சின்ன குடிசை, அதுதான் சரண்யாவின் வீடு. அந்த வீட்டின் முகப்புதான் டியூஷன், வீட்டு கதவுதான் போர்டு. வெறும் பாடத்திட்டம் மட்டுமில்லாமல் கதை, கவிதை, அரசியல், வரலாறு என தாங்கள் அறிந்த படித்த பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். சரண்யா பூபாலனின் பணிகளை கவனித்த அதிகாரிகள் டியூஷன் நடத்துவதற்காக புதுவாழ்வு திட்டம் மூலமாக ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுத்தார்கள்.
1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை சரண்யா பூபாலனின் தனிப்பயிற்சி மையத்தில் வகுப்புகள் நடக்கிறது. மொத்தம் 80 குழந்தைகள் படிக்கிறார்கள். இருளர் சமூகத்தில் வழக்கமாக வயதுக்கு வந்த பெண்களுக்கு உடனே திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். இப்போது அந்த நிலைமையும் மாறிவிட்டது. பெண் பிள்ளைகளும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வரை தொடர்ச்சியாக பள்ளிக்கு போக தொடங்கிவிட்டார்கள். இந்த ஆண்டு சரண்யாவின் தனிப்பயிற்சி மையத்தில் படித்த 3 பேர் கல்லூரிக்கு போகிறார்கள்.
இந்த டியூஷன் ஏன் என்ன ஸ்டார்ட் பண்ணோன்னா, எங்களை மாரியே 4 பேரும் இருந்தோம்ல, அந்தமாரி இருக்கக்கூடாது, மேலே மேலே படிப்பு இன்னும் அவங்களுக்கு நான் சொல்லித்தரணும்னு சொல்லிட்டு தான் ஆர்வமாக இருக்கோம். நாங்கள் எங்களை மாரியே மூட்டை தூக்குறதும் கூலிக்கும் விவசாய கூலிக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் 4 பேருக்கும் நாங்கள் படிப்பு சொல்லித்தரோம் இப்போதைக்கு. நாங்கள்.
எல்லா இடங்களிலும் கூனிக் குறுகி நிற்கின்ற தங்கள் மக்கள் நிமிர வேண்டும். அரசு அலுவலகங்களில் அதிகாரிகளாக பிறருக்கு இணையாக அமர வேண்டும். இதுதான் சரண்யாவின் லட்சியம். இந்த லட்சியத்திற்கு காதலும் கனிவுமாக கை கொடுக்கிறார் பூபாலன். இந்த தம்பதிகளின் வாழ்க்கை எல்லோருக்குமான பாடம், எல்லோருக்குமான நம்பிக்கை, எல்லோருக்குமான வெளிச்சம்.